கோவில் இல்லாத ஊரும் குழந்தை இல்லாத வீடும் பாழ் என்பர் நம் முன்னோர். கொஞ்சி மகிழ குழந்தை இல்லையே என ஏங்குவார் சிலர். கொல்லி வைக்க பிள்ளை இல்லையே என ஆதங்கப்படுவார் பலர். பிள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் பொற் சித்திரமே என்று நெஞ்சு இனிக்க வாயினிக்க அழைப்பான் பாரதி. தங்க மாதுளை செங்கனி பிளந்த மாணிக்க மந்த மழலையின் சிரிப்பு வாரீர் அணைத்து மகிழ வேண்டாமோ, பாரீர் அள்ளி பருக மாட்டோமோ, செம்பழத்து சிமிழி சாய்ந்த அமுதாய் சிரித்தது பிள்ளை சிரிக்கையில் சிரித்தது வையகம் சிரித்தது வானமே என்று குழந்தை செல்வத்தால் கிடைக்கும் இன்பத்தை பாடுகிறார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவுக்கு அமிழ்தினும் ஆற்ற இனிதே நம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் என்று குழந்தைகளின் மழலை சொற்களை கேட்கும் இன்பத்தையும் பெற்றவரின் உடலை அவர்கள் தீண்டுவதால் ஏற்படும் இன்பத்தையும் குழந்தைகள் செங்காந்தள் விரல்களால் அலைந்த உணவு அமிர்தமாய் தோன்றும் சுவையின் இனிமையையும் கூறுகிறார் திருவள்ளுவர். இவ்வாறு திருவள்ளுவர் முதல் இன்றைய கவிஞர்கள் வரை குழந்தை செல்வத்தின் மேன்மையையும் அதனால் மனிதர்கள் பெறும் பேரின்பத்தையும் பற்றி பாடாதவர்களே இல்லை எனலாம். அழுதால் அரும்பு உதிரும், அண்ணாந்தால் பொன்னு உதிரும், சிரித்தால் முத்து உதிரும், வாய் திறந்தால் தேன் சிதறும் என்று திரைப்பட பாடலாசிரியர் ஒருவர் குழந்தையின் சிறப்பை பற்றி பாடியிருக்கிறார். இதையே செட்டிநாட்டு தாய்மார்கள் பாடிய தாலாட்டு பாடலும் கூறுகிறது. கரும்போ கனித்தேனோ, கற்கண்டோ சர்க்கரையோ, சர்க்கரையோ முக்கனியோ, சாதி மறி கொழுந்தோ கொடிக்கால் மறி கொழுந்தோ கண்ணம்மா, கோதை கையில் பூச்சரமோ சாதி மறி கொழுந்தோட கண்ணம்மா சரங்கொடுத்த பூஞ்சரமோ என்றும் தாலாட்டு பாடியே தங்க சிலைகளாம் குழந்தைகளை வாயார வாழ்த்தியவர்கள் செட்டி நாட்டு தாய்மார்கள். இதன் மூலம் மனித குலத்தை மகிழ்விக்கும் செல்வங்களிலேயே மகத்தானது மக்கட் செல்வந்தான் என்பது தெளிவாகிறது. ஒருவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும், காரு, பங்களா, பணம், நகை முதலிய எல்லா செல்வங்களும் நிறைந்திருந்தாலும் அப்பா என்றும் அம்மா என்றும் அழைக்க ஒரு குழந்தை இல்லாவிட்டால் அவருடைய வாழ்க்கை நிறைவுறாது. வீடும் வாசலும் வெறிச்சோடி போய்விடும். அதே போல் அன்றாடம் உழைத்தால்தான் அரை வயிற்று சாப்பாடாவது கிடைக்கும் என்ற நிலையில் வாழும் ஏழைகளுக்கும் குழந்தை பேறு இல்லாவிட்டால் அவருடைய வாழ்விலும் நிறைவு ஏற்படாது. உழைத்து களைத்து வீடு திரும்பும்போது அப்பா என்று கூவி அழைத்து ஓடி வந்து கால்களை கட்டி கொண்டு மழலை மொழி பேசும் குழந்தை செல்வம் இல்லாவிட்டால் ஏழைகளின் வாழ்க்கையும் இருண்ட வீடாகிவிடும், வறண்ட பாலை வனமாகவும் மாறிவிடும்.
தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சந்தார் காணப்படும் என்பது திருக்குறள். தக்கவர் தகுதியற்றவர் என்பதே அவர்களது குழந்தைகளை கொண்டு தான் நிர்ணயிக்கப்படும் என்று வள்ளுவர் பெருமானே கூறுகிறார். இறந்து போன பெற்றோர்களுக்கு ஈமச் சடங்குகளை செய்யவும் பித்திரு காரியங்களை திதி செய்யவும் பிள்ளைகள் வேண்டும் என்பது இந்து மதம் வலியுறுத்தும் கோட்பாடு ஆகும். இதற்கெல்லாம் பிள்ளை பேறு அவசியமாகும். நாட்டில் நம் நாட்டில் வயது வந்த ஆண் பெண்களுக்கு திருமணம் செய்து வைப்பதே வம்சத்தை விருத்தி செய்ய வேண்டும் என்ற லட்சியத்திற்காகத்தான். இல்லற வாழ்வின் முதல் பெரும் கடமையே நம் மக்களை பெற்று வளர்ப்பதற்காகத்தான். இப்படி எல்லா வகையிலுமே நல்ல மக்கள் பேறு அவசியம் என்று தான் வலியுறுத்தப்படுகிறது. இப்படி எல்லா வகையிலுமே நல்ல மக்கள் பேறு அவசியம் என்று தான் வலியுறுத்தப்படுகிறது. ஆனால் இறைவனின் படைப்பில் எல்லாருக்கும் மக்கட்பேறு எனப்படும் குழந்தை பேறு உண்டாகி விடுவது இல்லை. உடல் கூறில் உள்ள சீர்படுத்த முடியாத பிறவி கோளாறுகள், பரம்பரை மலட்டுத்தன்மை, இடையில் ஏற்படும் விபத்து விபத்துகளினால் ஏற்படும் பாதிப்பு, நோய்களினால் ஏற்படும் பாதிப்பு முதலிய பல்வேறு காரணங்களினால் சில தம்பதிகளுக்கு குழந்தை பேறு ஏற்படாமலே போவதும் உண்டு. மாற்று வழிதான் என்ன? குழந்தை செல்வம் என்பது இயற்கையாகவே கிடைப்பது ஒரு பாக்கியம்தான். அது கிடைக்காமல் போவது வருத்தத்துக்குரிய விஷயம்தான். என்றாலும் அதையே மிகப்பெரிய குறையாக எண்ணிக்கொள்ள தேவையில்லை. அதை பற்றி எண்ணி எண்ணி மாய்ந்து மருகி போகவும் அவசியமில்லை. அதற்கு மாற்று வழிகள் இல்லாமல் போய்விடவும் இல்லை. இனிமேல் தங்களுக்கு குழந்தையே பிறக்காது, அதற்கான சாத்தியக்கூறு அடியோடு இல்லை என்று முடிவாகிவிட்ட தம்பதிகள் அதை பற்றி கவலைப்படுவதை விட்டுவிட்டு அந்த குறையை ஈடு செய்ய மாற்று வழி என்ன என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். குழந்தைகளை தத்து மருத்துவ ரீதியாக எல்லா சிகிச்சைகளையும் செய்த பின்னரும் இனி குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்ற நிலையை எட்டிவிட்ட தம்பதிகளுக்கு குழந்தைகளை பெற என்ன வழி? தத்து எடுத்துக்கொள்வது தான் ஒரே வழி. பெற்றால் தான் பிள்ளையா? பிறர் பெற்ற பிள்ளைகளை, பிறரால் கைவிடப்பட்ட பிள்ளைகளை, பல பிள்ளைகளை பெற்று வளர்க்க முடியாமல் சிரமப்படும் ஏழை பெற்றோரின் பிள்ளைகளை பல்வேறு காரணங்களுக்காக பெற்றோரால் கைவிடப்பட்டு அனாதை ஆசிரமங்களிலும் தனியார் சமூக சேவை அமைப்புகளிலும் வளர்ந்து வரும் குழந்தைகளை தத்து எடுத்து வளர்ப்பது தான் ஒரே வழி, உத்தமமான உயர்வான வழி. தத்து எடுத்துக்கொள்ள சில வழிமுறைகளும் விதிமுறைகளும் உள்ளன. அந்த விதிமுறைகளை எல்லாரும் அறிய மாட்டார்கள். அறிந்திருக்கும் சிலருக்கும் எங்கே போய் தத்தெடுப்பது, யாரிடம் அனுமதி பெறுவது, அதற்கென நிறைவேற்றப்பட வேண்டிய நிபந்தனைகள் என்ன என்பதெல்லாம் அவ்வளவாக தெரியாது. வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், வேறு பல சமூக கொடுமைகள் முதலியவற்றால் தாங்கள் பெற்ற குழந்தைகளையே மருத்துவமனையிலும் குப்பை தொட்டிகளிலும் தேவாலய வாயில்கள் மற்றும் அனாதை விடுதி வாயில்களிலும் விட்டுவிட்டு தாய்மார்கள் விட்டுவிட்டு தாய்மார்கள் இரக்கத்திற்குரியவர்கள் என்றால் அவர்கள் கை அவர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள் மேலும் ஆழ்ந்த இரக்கத்திற்கும் பரிவிற்கும் உரியவர்களாவர். அந்த குழந்தைகள் இந்த சமுதாயத்தின் தீர்க்கப்படாத பல பிரச்சனைகளின் கொடுமைகளின் சின்னங்கள் ஆவர். அவர்களை வளர்த்தெடுத்து இந்நாட்டின் வருங்கால மன்னர்களாக ஆக்க வேண்டியது இந்த சமுதாயத்தின் கடமையாகும். இந்த சமுதாயத்தின் அங்கமான நம் ஒவ்வொருவரும் இதில் பங்கு உண்டு, கடமை உண்டு. அந்த கடமை உணர்ச்சியின் காரணமாக நாம் செயல்படுவோமா?